Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை பிப்ரவரி 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ratha sapthami கொண்டாடப்படும் நாள். சூரிய பகவானை வணங்க வேண்டிய இந்த முக்கிய நாள் ratha sapthami. சூரியன் அவதரித்த நாள். உலக உயிரினங்கள் வாழ காரணமான சூரியனின் அருள் பெற உகந்த நாளாக ratha sapthami நாள் அமைகிறது. தை அமாவாசைக்கு அடுத்த 7வது நாளே ratha sapthami கொண்டாடும் நாள் ஆகும். உத்தராயண புண்ணிய காலம் என்று அழைக்கப்படும் சூரியனின் வடக்கு நோக்கிய பயண காலத்தில் மிகச் சரியாக வடக்கு நோக்கி பயணம் ஆரம்பிக்கும் நாள் ratha sapthami நாள். இந்த நன்னாளில் சூரியன் அவதரித்த இந்த நாளில் நாம் புனித நீராடி சூரிய பகவானின் துவாதச நாமாவளியை பாராயணம் செய்து சூரியனின் அருளை பெறுவோம். ஓம் ஆதித்யாய நமக. ஓம் திவாகராய நமக. ஓம் பாஸ்கராய நமக. ஓம் பிரபாகராய நமக. ஓம் சஹஸ்ராம்சவே நமக. ஓம் த்ரிலோச்சனாய நமக. ஓம் ஹரிதஸ்வாய நமக. ஓம் விபாவசே நமக. ஓம் தினக்ருதே நமக. ஓம் துவாதசாத்மகாய நமக. ஓம் த்ரிமூர்த்தயே நமக. ஓம் சூர்யாய நமக. இதி Sri adhithya dwadasa namavali சம்பூர்ணம்.